செயல் இழந்த உணவு பாதுகாப்புத்துறை. வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. அனைத்து சமூக மக்களுக்கு உதவும் பேரவையின் நிறுவன தலைவர் புஷ்பானந்தம் கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு ஒன்றை கொடுத்தார். அந்த புகார் மனுவில் கோவை தடாகம் ரோட்டில் உள்ள வெங்கடாபுரம், வேலாண்டிபாளையம், கோவில்மேடு, சிவாஜி காலனி, இடையர்பாளையம் போன்ற பகுதிகளில் உள்ள பேக்கரி கடை, சிப்ஸ் கடை, அதிரச கடை, மளிகை கடை மற்றும் பெட்டி கடைகளில் தின்பண்ட பாக்கெட்டுகள் கடைகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த பாக்கெட்டுகளில் விற்பனை தேதி, காலாவதியான தேதி, தயாரித்த தேதி, எடை அளவு போன்ற எந்த விவரமும் இல்லை என்று கூறப்பட்டிருந்தது. செய்தியாளர்களிடம் கூறும்போது,
we Pushpanandam, அனைத்து சமூக மக்களுக்கு உதவும் பேரவை நிறுவன தலைவராக இருந்து வருகிறேன். எனது அலுவலகம் கோவை தடாகம் ரோடு சிவாஜி காலனி செயல்பட்டு வருகிறது. கோவை தடாகம் ரோட்டில் வெங்கடாபுரம், வேலாண்டிபாளையம், கோவில்மேடு, சிவாஜி காலனி, இடையிலபாளையம் போன்ற பகுதியில் உள்ளன. இங்கு பெரும்பாலான பேக்கரி கடை, அதிரச கடை மற்றும் பெட்டி கடைகளில் அஹ், தரமற்ற பாக்கெட்டுகள் விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக முறுக்கு பாக்கெட்டு, அஹ், அதிரச பாக்கெட்டு, பணியார பாக்கெட்டு, மிக்சர் பாக்கெட்டு போன்ற பாக்கெட்டுகளில் கால் கிலோ பாக்கெட்டு அடைத்து விற்கிறார்கள். அதில் குறிப்பிட்ட தேதி இல்லை, காலாவதியான தேதி இல்லை, எடை அளவு இல்லை, குறிப்பாக லேபிள் இல்லை. இது சம்பந்தமாக நேற்று நான் இரவு ஐந்து மணி அளவில் ஒரு பாக்கெட்டில் குடல் வாங்கி சாப்பிடும்போது ம மடித்து மணக்கிறது, சிக்கு வாசனை அடிக்கிறது. அதனால் எனது அமைப்பின் சார்பாக இன்று கலெக்டரிடம் இந்த கடை விற்பனையாளர்கள் இந்த பாக்கெட்டை விற்கிறார்கள், அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கைப்படி கேட்டுக்கொள்வதற்காக மாவட்ட ஆட்சியர் புகார் கொடுக்க வந்துள்ளோம்.
இப்போ சேவை குறைபாடுன்னு சொல்லித்தான் இங்கே வந்திருக்கிறீங்க.
ஆமாம் சார், இதை முதல்ல வந்து அதிகாரி கவனத்துக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த பாக்கெட் வந்து இவ்வளோ மோசமாக இருக்குது, ஒரு எந்த வித அஹ், விற்பனை தேதியும் இல்லாமல், காலாவதியான தேதி இல்லாமல் பாக்கெட் விற்கிறாங்க. பொதுஜனங்க, அப்பாவி மக்களுங்க, ஸ்கூல் பிள்ளைங்க இதை தான் வாங்கி சாப்பிட்றாங்க. இதை சாப்பிட்டா சில நேரம் உடல் உபாதைகள் ஏற்படுகிறது. அதனால் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க சொல்லி புகார் கொடுக்க வந்திருக்கோம்.
இந்த மாதிரியான தின்பண்டங்களை குழந்தைகள் சாப்பிடுவதால் உடல் உபாதை ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்றார். பேட்டியின் போது அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை நிர்வாகிகள் உடனிருந்தனர்.